குழந்தைகளோட செருப்பு, மகளிர் பொண்ணுங்களோட செருப்புங்க.
ம்.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, பொண்ணுங்களோட துப்பட்டாவெல்லாம் அண்ணா இங்க பாருங்க.
அப்ப நீங்க சொல்ற நம்பர்லாம் கம்மி போல.
சின்ன குழந்தைங்கன்னா பால் பாலோட பால் பால் அண்ணா இங்க பாருங்க. அண்ணா ஒரு பூனை ஒண்ணு
Flash flash torch.
இங்க பாருங்க,
வா.
கூட்டத்துல பூனையே வந்து செத்து போச்சு.
பூனை பாருங்க, மனுஷ காலடியில நசுங்கி எப்படி சேர்த்து கிடக்குன்னு.
மனுஷன் காலுக்கு சீட்டு பூனை
கரெக்டா கழுத்துல பாருங்க, அப்படியே மெரிச்சிருக்காங்க.
முதி முதி மிதிச்சிருக்கிறாங்க.
அண்ணா இது மேல எல்லாமே நின்று இருக்காங்க, இப்படியே விழுந்திருக்காங்க.
ஆ.
இது விழுந்து.
இப்ப அங்கிருந்து அப்படியே விழுந்திருக்காங்க.
ஆமாங்க, இந்த இந்த இது இருக்கு இல்லைங்களா, புங்க மரம்னா
ஆமாடா,
ஆ.
இந்த மரத்து மேல நின்று இருக்கிறாங்க.
இந்த மரம் அப்படியே உடஞ்சிருக்கு பாருங்க, அப்படியே உடஞ்சிருக்கு பாருங்க.
அது அப்படியே க- உடைஞ்சிருக்கு பாருங்க.
ஆமா, அந்த மரத்து மேல நின்று விழுந்ததுதான் அதிக சேதங்க.
ஏன்னா இது எல்லாமே லேடிஸோட துப்பட்டாங்க. வேற பூராமே லேடிஸோட துப்பட்டா. அங்க அங்க சேலையே கிடக்குதுங்க.
ஆ.
ஆமா,
சேலை
நான் இங்க பாருங்க,
ம்.
குழந்தையெல்லாம் கிடக்குது.
குழந்தைகளோட
சின்ன குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க கூட்டத்துல. ஆ. என்னன்னு சொல்றது?
என்ன பால் புட்டி கூட அப்படியே கிடக்குது.
பால் புட்டி
கூட்டத்துல பூனை வந்து வா அழிச்சிருக்காங்க.
ம். உள்ள போக கூடாது இல்லையா?
ஆ போகக்கூடாதுங்கண்ணா, சீல்டுன்னு.
சீல்டு.
அண்ணா இல்லை, இது மேல நின்று இருந்திருக்காங்க. மேல இருந்து உடஞ்சுதான் கீழே லேடிஸ் வந்திருக்காங்க.
ம்.
செப்பல் மேல இருக்கு, மேல அதுலயும் செப்பல் மாட்டி இருக்கு.
எல்லாம் அங்க இருந்து
இந்த நம்பர்லாம் பார்த்தா எங்கேயோ போகுது போல இருக்கு. ம்.
செருப்பு மட்டும் பாருங்க எவ்வளவு இருக்கு.
இந்த பக்கம் மட்டும் இல்லாமங்க, அதுக்கு ஆப்போசிட்ல இன்னுங்க
எங்க?
இந்த பக்கம் அந்த மரம், அந்த மரம், அந்த மரம், அந்த மரம்
ம்.
இருக்காங்க.
ம். செருப்பே ஒரு ஆயிரம் செருப்பு, ரெண்டாயிரம் செருப்பு.
நல்லா ஜாஸ்தியா இருக்குங்க. அண்ணா இங்க பாருங்க,
ம்.
வண்டி ஃபேக்டரிக்கு ஒரு இடம் வரும்.
அண்ணா ஆப்போசிட்ல வருங்க. அதுதான் இன்னும் இதை விட ஜாஸ்திங்க.
ஃபோர் கே ஃபுல் வீடியோ வச்சுக்கலாம்.
போட்டோ.
ஃபோர் கே ஃபுல் வீடியோ வச்சுக்கலாம். ஒரு ஃபேக்டரியே ஃபுல்லாக இருக்கு.
சும்மா ஒரு ஒரு இது மாதிரி.
ம்.
ஒன்றரை கிலோமீட்டர் கிலோமீட்டருக்கே இப்படித்தான் இருக்குதுங்க.
ரெண்டு கிலோமீட்டருக்கு இப்படிதான் இருக்கு.
நீங்க அந்த கட்டிங்ல இருந்து பார்த்தாலே தெரியுங்க.
ம்.
ஒன்றரை கிலோமீட்டர் இப்படிதாங்க.
அஜித் அண்ணா ஃபிளாஷ்.
பாருங்க, இதுதான்.
இங்கெல்லாம் ஏறி நின்று போயிருந்தாங்க.
இது மேலையெல்லாம் பண்ணிருக்காங்க.
ஆ.
இதை தொடாதீங்க.
இல்ல, ஷோ ஷோ ஷோ.
சரிங்கம்மா, சரிங்க, தொடாதீங்க.
சார் கொஞ்சம் அங்கிட்டு போங்க சார். பிரதர் இது அந்துரும், ஓரமா வாங்க.
நல்லது.
ഈ സ്ഥലത്താണ് കൂടുതൽ അപകടം നടന്നു എന്നുള്ള സംഭവങ്ങൾ പറയുന്നത്.
ஆமாங்க, பின்னாடி வந்து பின்னாடி பின்னாடி.
അത് ഈ സ്ഥലത്താണ് ഇവിടെ ഒരു മരം ഉണ്ടായിരുന്നു. ആ മരം ഒടിഞ്ഞാണ് ഈ ഒരു സംഭവങ്ങൾ സംഭവിച്ചത്.
ஆமாங்க, மேல நின்று இது இருக்கு இல்லைங்களா,
ஆ, விழுந்து அப்படியே இதாயிடுச்சு.
பின்னாடி வாய் மூட சொல்.
அது மேல
அப்படியே விழுந்து உடஞ்சிருக்கெல்லாம்.
ஆமாங்க, இந்த இடத்துல தான் இருபது ஏங்க இந்த இடத்துல தான் இருபது பேர் வந்தாங்க. இந்த பகுதியில் போலீஸ் வீடியோவில் காமிச்சாங்க. இந்த பகுதியில தான் ஆ மெயினா இது
ஓ, இங்கதான் மெயினா இது.
ஓ, இந்த സ്ഥലത്തിലാണ് சார்.
இந்த இந்த இடத்துல தான் வந்து தொடாதீங்க.
சார் கை வைக்காதீங்க, இங்கிட்டு வாங்க. சார் அங்க யாரும் டச் பண்ண கூடாது, இங்கிட்டு வாங்க.
இந்த பகுதியில் இருபது பேர் வந்து சொல்லி சொன்னாங்க.
சரி, வாங்க வாங்க, போலாம்.
இது பண்ணக்கூடாது, தொடாதீங்க.
ஆமாங்க, மீதி எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம், செருப்பு கவுண்டே.
செருப்பே பத்தாயிரம் செருப்பு இருக்கும். செருப்பே பத்தாயிரம் பேர் இருக்கும் போல.
பத்தாயிரத்துக்குலாம் மேல இருக்கும்.
எல்லாம் செருப்பு கழட்டி போட்டு ஓடி இருக்காங்க.
பத்தாயிரம் இருக்காது, ஒரு ஐயாயிரம் போட்டு ஓடி இருக்காங்க. கண்டிப்பா கண்டிப்பா. நெரிசல்.
அது எந்த அளவு நீங்க நடந்ததுன்னா
ம்
அவங்க மிதிச்சுட்டு போனதுல இறந்துருக்காங்க. சின்ன
ம்
அவங்க
ஆ, வண்டி எங்க நின்னுச்சு?
அங்க அங்கதான்
இங்கதானா?
அந்த பகுதி தானுங்க. இப்ப அந்த
அந்த நம்ம அந்த மரம் பார்த்தோம்ல, நான் அதே எடுங்க.
அங்கதான் நின்றுருக்கு.
இப்ப அந்த மரம் பார்த்தோம் இல்லைங்க, அங்கதான் வண்டி நின்றுருக்குது.
ஆ, அங்கதான் அங்கதான் அங்கதான்.
அங்கதான் நின்னு இங்க எல்லாம் நின்னுட்டு
ஆமா ஆமா ஆமா
ஆமாங்க ஆமாங்க.
இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா. பேசி முடிக்க மட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ,
பேசி முடிச்ச பிறகுதான் எல்லாம் கிட்ட.
அவசர அவசரமா கிளம்புறதுக்கு.
ஆமா ஆமா, அந்த அந்த சமயத்துக்கு ஸ்டார்ட் ஆகும்.
தெரு ஃபுல்லா அப்படிதான் இருக்கு. செருப்பா செருப்பா தான் இருக்கு.
ஆமா ஆமா.
ம், அப்பவும் கூட்டம் தான் ஃபுல்லா. இப்படி ஒரு இடத்துல கொடுத்தா என்ன பண்றது? டக்குன்னு கூட போக முடியாது.
ம்
ஆ?
டிவைட் இருக்கிறது அதை விட ஒரு பெரிய இஷ்யூங்க.
ஆ.
எப்படி இருந்திருக்கும் பாவம்.
ஈரோடு போற மெயின் ரோடு இருக்குண்ணா. இது வந்து அந்த கோயம்புத்தூர் பைபாஸ்ல விட்டு ஒரு டர்ன் கொடுத்தாங்க. அதனால இந்த இடத்துல தான் எப்ப பார்த்தாலும் எல்லாம் இன்ட்ரெஸ்ட்
நாற்பத்தி ரெண்டுலாம் ஒண்ணுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. நூறு இரநூறு எல்லாம் மறைக்கிறாங்க.
ஆமா ஆமா நம்மளுக்கு
சரி, நம்ம அப்படியே போலாம், அப்படியே போலாம், எப்படி நடந்து போலாம். எல்லாம் கூடி பாவம்.
எல்லாம் லேடிஸ் துப்பட்டா, செருப்பு, சாரி, குழந்தைங்க செருப்பு, பால் பாட்டிலு, பால் பொட்டி.
சாரிலாம் இருக்கு, சாரிலாம் இருக்குது. எல்லாம் அப்படியே உயிர் தப்பிச்சா போதும்னு ஓடி இருக்கிறாங்க.
என்ன சொல்றது, யாரு சொல்றதுன்னு தெரியல.
அண்ணா எவ்வளவு துண்டு கிடக்கு.
ஆஹ் கட்சி துண்டு, கட்சி கொடி. ஏன் இந்த கட்சிக்காரனுங்களாம் வந்து இதெல்லாம் கிளீன் பண்ண மாட்டாங்களா?
ஆமாங்க,
அதான்
தாவேக்கால
இல்லைங்க, அவங்க எது இடத்துக்கு ஒருத்தரையும் காணோம்.
ஒருத்தனையும் காணுமே கட்சிக்காரன.
கட்சிக்கார யாருமே இல்லைங்க.
ஆனா இல்ல, இது எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். அதே நாளைக்கு இந்த ஒன் ஹவர் கமிஷன் போட்டிருக்காங்கன்னா இந்த எவிடன்ஸ்க்காக அதை எடுக்க வேண்டாம்னு.
எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துருக்காங்க.
மரமே பெருசா உடைஞ்சு நொறுங்கி இருக்கு.
ஆனா அதுல நிறைய ஆளு நின்று இருந்தாங்க.
பைக் உடைச்சிட்டாங்களா? யாருது?
பைக்
இங்கே வந்து இந்த அந்த பக்கத்துல ஒர்க் ஷாப் இருக்கு.
ம் ம்
இல்ல இல்ல இது இது எல்லாமே உடைச்சது வந்து இந்த பகுதி பூராமே.
ஓ
பேனர்ல இருந்து யாரோ உக்காந்துட்டு உடஞ்சதுன்னு சொன்னாங்களா? அது இதுவா? இந்த
ஆமாங்க.
இந்த இந்த ஏரியாங்க.
இந்த இடம் தானே?
ஆ ஆ
அதே மாதிரி அந்த பக்கம் இப்ப கழட்டிட்டாங்கன்னா அது வந்து நம்ம நியூஸ் சேனல்ல வீடியோல கூட வருதுங்க.
ஓகே ஓகே.
அந்த தகரம் இருக்குது பாத்தீங்களா, இந்த தகரத்தை ஆளுகள் வந்து உடைச்சிட்டு உள்ள போறாங்க.
ஆமா.
இது ஃபுல்லா இப்படி அடைச்சிருந்தாங்க. அந்த இடத்துல ஜென்செட் இருந்திருக்கும் போல இருக்கு.
ம்
இந்த தகரத்தை உடைச்சிட்டு உள்ள போறது கூட நியூஸ் சேனல் வீடியோல வந்தது.
ஆக்சுவலா பேனர் மேல உட்காந்துட்டு இருந்தாங்க. கூட்டம் அதிகமா இருந்தனால பேனர்ல உட்காந்து நிறைய பேர் பார்த்து பேனர்ல ஏறி பாத்துட்டு இருந்தானுங்க.
பேனர்ல ஏறி உக்காந்து அப்படியே கப்புன்னு உடஞ்சு.
ஆமா,
வீடியோ வீடியோ.
அவரு மீடியா
சார், குழந்தைங்க ஷூ செருப்பு எவ்வளவு இருக்கு?
அண்ணா குழந்தைங்க செப்பல் பாருங்கண்ணா.
ஐயோ ஐயோ,
ஆ என்னன்னா இந்த குழந்தை
ஐயா
என்ன ஆனாங்கன்னு தெரியலையே குழந்தைங்களா.
அண்ணா, இந்த குழந்தைகள் வந்து கவர்னர் அஞ்சு வயசு குழந்தைகளை சொல்றாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி குழந்தைகள் குழந்தைகள் எல்லாம் மிதிச்சுட்டு போயிருக்காங்க.
இந்த பைக்கோட அதெல்லாம் உடஞ்சிருக்கு. இதுல எல்லாம் ஓடி இருக்காங்க. குழந்தை இவ்வளவு குழந்தைகளுக்கு இந்த இவ்வளவு குழந்தைகளுக்கு
ஆ
பாருங்க, குழந்தை குழந்தை கண்ணாடி.
கண்ணாடி வேற.
உயிர் தப்பிச்சா போதும் ஓடி இருக்கிறாங்க.
செருப்பு.
இல்ல நீங்க டெத் டோல இருக்கிற இடத்துல மட்டும் தான் சீல் பண்ணிருப்பாங்க. அங்க இருக்கு, அங்க பாருங்க.
ம்.
இந்த தகரத்தை உடச்சிட்டு போனது இது இது
எது?
இந்த தகரம் இருக்கு இல்லைங்கண்ணா,
இந்த சீட்டை வந்து
ஆமா,
இது வந்து சீட் போட்டு மறைச்சிருக்காங்க.
இந்த கூட்டம் தாங்க முடியாம
இதுல எதுவும்
கரண்ட் இல்ல.
ஃபுல்லா
கரண்ட் இல்ல, டிரான்ஸ்பார்மர்ல யாரும் கை வச்சிருக்கூடாதுங்க.
ஆ,
இதைய உடைச்சிட்டு உள்ள போயிட்டாங்க.
தப்பிக்கிறதுக்காக.
தப்பிக்கிறதுக்கு. ஆமா ஆமா, இது ஃபுல்லா அடைச்சிட்டாங்க.
ஆ ஆ
நீங்க இப்ப பார்க்கும்போது ஓப்பனா இருக்குது. இது ஃபுல்லாவே இதோட அடைச்சிட்டாங்க. ஃபுல்லாங்க ஃபுல்லா பேனர்
ஓ,
ஆமாங்க
வந்து அடைச்சிட்டாங்க.
தப்பிக்கிறதுக்காக இதை உடைச்சிட்டு உள்ள
ஆமாங்க ஆமாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
போயிருக்காங்க. பத்து பத்து ஒயர் ஒயர்
தம்பி ஒயர்
ஓப்பன் இருந்திருந்தா கூட ஓரளவுக்கு கொஞ்சம் மக்கள் அந்த மேல போற கூட வாய்ப்பு
ஓப்பன் இருந்தா அங்க தொட்டு இன்னும்
போயிடுவாங்க. இது நல்லா அடைச்சிட்டாங்க.
தம்பி போ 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 வாங்கண்ணா.
கீழே வயர் பார்த்து.
பேக் வருங்க.
ஸ்கூல் பேக், ஸ்கூல் பசங்களாம் வந்து அப்படியே இதெல்லாம் என்ன தலையெழுத்து.
பார்க்கலாம்.
எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க செருப்பு
இது வேற. ஆமாங்க, குழந்தைங்க
எல்லாம் இருக்காங்களா இல்லையா யாருக்கு தெரியும்?
குழந்தைங்க
பூராமே குழந்தைங்க செருப்பு தானே இருக்கு.
ம்
குழந்தைங்க செருப்பு எல்லாம்.
குழந்தைகள் தானே. ஆமாங்க, ரெண்டு குழந்தை இருக்குது பாருங்க.
ம்
இப்போ பெரிய ஆட்களாத வந்து செருப்பு கழட்டி போட்டு ஓடுறாங்க, குழந்தைங்களை வந்து தூக்கிட்டு தான் ஓடி இருப்பாங்க.
ம் ம்
அப்போ என்ன
நம்ம பூனையே அந்த நிலைமை இருக்கும்போது குழந்தைங்க நிலைமை.
ம் ம் ஆ வராதா?
அப்படியே போயிருவாங்க. ஃபுல்லா தவெக துண்டு பிளஸ் தவெக செருப்பு.